தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நேற்றைய தினத்திலே உலகம் எங்கும் இருக்கிறதான கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்தார்கள். அந்த நல்ல நாளிலே நாம் நிறைய சத்திய வசனங்களை கற்றுக்கொண்டோம். இன்று மறுபடியுமாக சம்பந்தப்படுத்தின இன்னொரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்லும்படியாக விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 25வது வசனம். தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உங்களால் விசுவாசிக்க முடியலையா? நீங்க மந்த இருதயம் உள்ளவர்களா அப்படின்னு கேட்கிறார். இது சீசர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே எருசலேமிலிருந்து எம்மாவுங்கிறதான அந்த பட்டணம், அந்த கிராமத்திற்கு இரண்டு சீடர்கள் போறாங்க. இயேசு கிறிஸ்துவும் கூட போறாரு. அவர் தன்னை அந்நியராக காண்பித்துக் கொள்ளுகிறார். அப்போது இந்த ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இயேசுவுடைய மரணம், அதில் நடந்த நிகழ்வு, அப்புறம் அந்த உயிர்த்தெழுந்த நிகழ்வு, இயேசுவின் கல்லறையில் சரீரம் இல்லை, இப்படிப்பட்டதான காரியங்களை பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்பந்தான் ஆண்டவர் இதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு தான் இந்த காரியத்தை சொல்கிறாரு. தீர்க்கதரிசிகள் எழுதின அந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரியலையா? மந்த இருதயம் உள்ளவங்களா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறார். பாருங்க, ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு இந்த உலகத்திலே பிறப்பார் என்றும் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்புவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு சுவிசேஷங்களிலும் இயேசு கிறிஸ்துவின் 3.5 வருட வாழ்க்கையில் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்புவார் என்று சொல்லி சீசர்களுக்கு போதித்திருக்கிறார். பழைய ஏற்பாடிலும் போதிக்கப்பட்டிருக்கிறது, தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்திருக்கிறார்கள். புதிய ஏற்பாடிலும் போதிக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவும் போதித்திருக்கிறார். இந்த போதனைகளெல்லாம் கேட்டவர்கள் இப்போது அவர் உயிரோடு கூட எழும்பின அந்த சூழ்நிலையை கண்டு அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியல. அதனால தான் ஆண்டவர் கோவப்பட்டு இந்த வார்த்தையை சொல்றார். உங்களுடைய இருதயம் மந்தமாக இருக்கிறது, எவ்வளவுதான் வசனத்தை கேட்டாலும் புரிந்து கொள்ள முடியல. ஓகே, இந்த இடத்துல நான் அந்த சாப்டரை நிப்பாட்டிட்டு இதன் மூலமாக நாம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த சுவிசேஷ புஸ்தகம் பழைய ஏற்பாடு முழுவதும் இயேசு கிறிஸ்துவுடைய முதலாவது வருகையும் இரண்டாவது வருகையும் சொல்லுகிறது. முதலாவது வருகை நடந்து முடிந்து விட்டது. அப்போ முதலாவது வருகையில எதெல்லாம் ஆண்டவர் இந்த பூமியிலே செய்ய வேண்டியதாக இருந்ததோ அதையெல்லாம் செய்து முடித்து விட்டார். அப்போ ரெண்டாவது இயேசு வரப்போகிறார். இப்போ நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? வேத வசனத்தின்படி இயேசு இரண்டாவதாக வருவார் என்று சொல்லியிருக்கிறாரே என்பதை உணர்ந்து ஆராய்ந்து அவர் வரும்போது இந்த பூமியில என்ன நடக்கும் என்பதை புரிந்து அவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் சீக்கிரமாய் போய் இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழும்பினார் என்பதை சொல்லுங்கள். அதாவது அந்த தூதர்கள் சொல்றாங்க, நீங்க சீக்கிரமாய் போய் அவர் உயிரோடு கூட எழும்பினார் என்பதை சொல்லுங்கள். அப்போ நம்முடைய நோக்கம் இயேசு உயிரோடு கூட எழும்பினார் என்பதை சொல்லுவது. இரண்டாவதாக அவர் வருவார் என்பதை சொல்வது, இல்லைனா அதை நாம் கடைபிடித்து அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவது. வேத வசனங்கள் எல்லாம் ஆராய்ந்து பாருங்க. நிருபங்கள் முழுவதும் அப்போஸ்தலர்கள் நடவடிக்கைகள், அதுபோல வெளிப்படுத்துகிற விசேஷம். இந்த 27 புஸ்தகத்துல முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது, முக்கியமான ஒரு பேசிக்கல் அடித்தள உபதேசம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இரண்டாவது வருகை. இந்த சுவிசேஷத்துல ஆண்டவர் அதிகமாக எதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா இரண்டாவது வருகையை பற்றி பேசியிருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் பேசியிருக்கிறாரு, நம்முடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் பேசியிருக்கிறார். நிருபங்கள் முழுவதும் எதை பேசிக்கலாக வைத்து எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இரண்டாவது வருகையை மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் இரண்டாவது வருகைக்கு பின்பதாக இந்த உலகத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாம வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய வருகையை நாம் உணர்ந்து ஆயத்தப்பட வேண்டும். இல்லைனா ஒரு நாள் ஆண்டவர் கேட்பார். ரகசிய வருகை வந்த பிற்பாடு நாம் அழுதுகிட்டு இருந்தா ஆண்டவர் கேட்பார், நீங்க வேதங்களை ஆராய்ந்து பார்க்கலையா? அவருடைய வருகை எப்போது இருக்கும் என்பதை குறித்ததான அந்த வெளிப்பாடு உங்களுக்கு இல்லையா? நான் வருவேன்னு சொன்னோம்ல, நான் ரகசியமா வருகேன்னு சொன்னேன்ல, நான் வரும்போது இந்த உலகத்தில் என்ன நடக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா? நீங்க ஏன் அதை ஆராய்ந்து பார்க்கல அப்படின்னு ஒரு நாள் கேட்பார். இல்லைனா இந்த ரெண்டு சீசர்கள் சொல்லிட்டு போனது போல நாமளும் சொல்லுவோம், என்ன நடந்துட்டு இப்படி 2-3 பேர் காணாம போயிட்டாங்க, உலகத்துல நிறைய பேர் காணாம போயிட்டாங்க அப்படின்னு நாம பேசுவோம். அந்த இடத்துக்கு நாம போயிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், வேதத்தை தியானியுங்கள். அனுதினமும் வேத வசனத்தை ஆராய்ந்து தியானிக்க வேண்டும். ஜெபிப்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட மேலானது வேதங்களை தியானிப்பது. நீங்க ஜெபிக்கும் போது கடவுளோடு கூட பேசுகிறீர்கள். நீங்க வேதங்களை தியானிக்கும் போது கடவுள் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க ஆண்டவரோடு கூட பேசுகிறது முக்கியமா, ஆண்டவர் பேசுகிறதை நீங்கள் கேட்கிறது முக்கியமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அனுதினமும் நீங்கள் அதை வாசிக்க வேண்டும். நீங்க தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா, தானியேல் வேதாகமத்தை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது அவர் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த யூத ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே 70 ஆண்டுகள் அடிமைகளாக்கப்படுவார்கள் என்றும் அதன் பின்பதாக விடுதலையாக்கப்படுவார்கள் என்றும் எரேமியா தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கிறான். காலம் நெருங்கிவிட்டது, இன்னும் அதற்கான அறிகுறி வரவில்லை. அப்ப என்ன செய்ய அப்படிங்கிறதான அந்த யோசனையில இருந்ததான தானியேல் தேவ சமூகத்தில் உபவாசம் இருந்து அழுது ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அதற்கான பதில் அங்கே கிடைக்கிறது. பாருங்க, நாம வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். வருகைக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதல் எல்லா வருடமும் நடக்கும். எல்லா வருடமும் நம்ம சபையில் அதை நடத்துவோம். எல்லா வருடமும் அதை பிரசங்கம் பண்ணுவாங்க. தயவு செய்து இன்னொரு காரியத்தை அதில் நீங்க சேர்த்து கொள்ளுங்க. அவர் எப்படி உயிரோடு கூட எழும்பினாரோ அதுபோல நாமும் உயிரோடு கூட எழும்ப வேண்டும். அப்படி நாம் உயிரோடு கூட எழும்ப வேண்டுமே ஆனால் நாம் அனுதினமும் வேதங்களை தியானிக்க வேண்டும், வேதங்களை ஆராய வேண்டும், வேத வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனங்களை புரிந்து ஆயத்தப்பட வேண்டும். மாரநாதா என்று சொல்லி அவருடைய வருகைக்காக காத்திருக்க வேண்டும். இல்லை அப்படின்னா ஒரு நாள் இந்த கேள்வி ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்பார். அந்த ரெண்டு சீஷர்கிட்ட கேட்ட அதே கேள்வி நம்ம கிட்டையும் கேட்பாரு, நீங்க ஏன் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கல? பிரியமான தேவனுடைய ஜனமே, இன்னைக்கும் நாம என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவைன்னு ஆண்டவருக்கு தெரியும். நீங்க என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும். நீங்களும் நானும் உயிரோடு கூட எழும்ப வேண்டும். நிறைய பேர் ரட்சிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அவர்கள்ட்டையும் போய் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நாம இன்னும் ஆயத்தப்பட வேண்டுமாக இருக்கிறது. அதனால தேவ சமூகத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் கேள்வி கேட்கிற இடத்துல நாம வந்து நிற்க கூடாது. அவரோடு கூட போய் அவர் சமூகத்தில் இருக்கிறதான இடத்துல நாம் நிற்க வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா. God bless you.